கல்லில் குதிரையை வடித்து அதன் மீது ஏறி அமர்ந்து சவாரி செய்கின்ற அழகே தனி அழகு. அது எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். அந்த உடல் வளைவும் அந்த ஜாட்டியினால் ஓங்கி அடிப்பதா அதை பிடித்திருக்கின்ற லாவகமும் பார்க்கலாம். இந்த முனிவர் எதை நினைத்து கொண்டு தியானம் செய்கின்றார்? அவருடைய தோற்றம், அந்த வயிறு எப்படி இருக்கிறது பாருங்கள். யானை, இந்த யானை கல்லில்தான் செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனுடைய தும்பிக்கை எதனிடமோ அகப்பட்டு கொண்டு தன்னால் எடுக்க முடியவில்லையே தும்பிக்கையை என்று வருந்துகின்ற போல ஒரு காட்சி. இது எதனிடம் மாட்டிக்கொண்டது? ஓ, முதலையிடம் அகப்பட்ட கஜேந்திரனா? ஆஹா, எவ்வளவு அழகு நேர்த்தியாக காணப்படுகிறது.